அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஹரிஹர சுதன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணை தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ஹரிஹர சுதன் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தி உண்டு. மூணாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் அல்டர்னேட் பிளான் வச்சிருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், எதை யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், நீங்கள் சாதாரணமாக பேசினாலே நீங்கள் அதிகாரமாக பேசுறீங்க மாதிரி இருக்கும், பேச்சில் அதிகார தோரணை இருக்கும். ஏழாவது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பத்தாவது பாயிண்ட், பேச்சில் உள்குத்து வச்சு பேசுறது, பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. பதினோராவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், மேக்கப் பிரியராக இருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அதாவது பிரயோஜனம் இருக்காது. பதினஞ்சாவது பாயிண்ட், மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினாறாவது பாயிண்ட், கூட பிறந்தவங்க மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க, பட் அவங்களால உங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும். பதினேழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், இருதய பயம் அடிக்கடி இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, குறை சொல்வீங்க. இருபதாவது பாயிண்ட், வறட்டு பிடிவாத குணம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், அப்பால தாத்தாக்கு ரெண்டு தாரம் இருக்குங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், மனைவியோடைய குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், மனைவிக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதுங்க இருக்காதுங்க, நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், உங்களுக்கு மூத்த சகோதரன் அண்ணனும் அக்காவும் இருந்தாங்கன்னா அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும், இல்லைன்னா சித்தப்பா கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், நடக்க போகிறத முன்ன கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ட்யூஷன் பவர் உங்கள்கிட்ட இருக்குங்க. முப்பதாவது பாயிண்ட், பிபி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, அது கவனமாக இருக்கணும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், சொந்த ஜாதியை விட வேறு ஜாதி மத ஃப்ரெண்ட்ஸு, வேறு ஜாதி மத ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக உதவுவாங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், எப்போதுமே உங்கள் சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், தாம்பத்தியத்தை திருப்தி இருக்காது. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகமாக இருக்குங்க, ஸோ திருஷ்டி போடுவது நல்லது. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், ஹிரண்யா பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், வீரியம் சார்ந்த பாதிப்பு உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், அண்ணன் அக்கா இருந்தாங்கன்னா அவங்க எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அண்ணன் அக்கா கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நாற்பதாவது பாயிண்ட், சாஸ்திரத்தில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், சொத்துள்ள மனைவி அமைவாங்க.
நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் ஒயிட் காலர் ஜாப் தான் உங்களுக்கு செட் ஆகும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் ஃபைனான்ஸு, வாயால் பிழைக்கக்கூடிய வேலை தொழில் தான் உங்கள் யோகத்தை கொடுக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் மனைவி வழியில் அற்பாயில் இறந்து போனவங்க உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் மனைவி கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு கல்யாண வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்குங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் சின்ன வயசில் மூச்சு திணறி இறந்து போன ஒரு பெண் குழந்தை உண்டு, அது தெய்வமாக இருக்குதுங்க. அது பேர் தான் கன்னி. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் கன்னி வழிபாடு அவசியம் செய்யணும். கன்னி தெய்வ வழிபாடு முறைப்படி செய்வது எப்படி அப்படிங்கிற புத்தகமே போட்டிருக்கிறேன். ஏ டு செட் இருக்கும் அதில். அந்த புத்தகத்தை வாங்கி முறைப்படி படித்து அதன்படி கன்னி தெய்வ வழிபாடு இப்போ செஞ்சீங்கன்னா அருமையாக இருக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வனை இருக்குங்க. இந்த செய்வனைக்கு வெறும் சிம்டம்ஸ் சொன்னோன்னு தான் நீங்கள் நம்புவீங்க. சாதாரணமாக செய்வனை சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஏன்னா இந்த காலம் அப்படி. அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் வலி, கால் வலி சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நைட்டு சரியாக தூக்கம் இருக்காது, லேட்டாக தூங்குவீங்க, தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கை கால் சோர்வுகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, வரவுக்கேற்ற ச வருமானங்கள் இருக்காது. அதாவது உங்களுக்கு வந்து வருமானங்கள் தங்காது, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக வச்சு பண்ணிக்கோங்க. நம்மள என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டே மாதத்தில் நல்ல மாற்றத்தை அனுபவ ரீதியாக நீங்கள் உணர்வீங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்வாளிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாய்பாபா தாங்க. இத்துடன் ஹரிஹரசுதன் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.